நண்பர்களே, இப்போது அடுத்ததாக ராஜி எனும் சல்மா, கீரனூர் ஜாகிர் எழுத்தாளர் கீரனூர் ஜாகீர் ராஜா அவர்களின் மனைவி உரையாற்ற இருக்கிறார். எதிர்காலத்தில் இந்தியாவில் ஒரு பெண்ணிய சமூகம் உருவாகும் எனில் அதில் இன்று மகத்தான படைப்பாளிகள் என்று அறியப்படும் அத்தனை எழுத்தாளர்களின் மனைவிகளுக்கும் தனியாக ஒரு சாகித்ய அகாடமி உருவாக்கப்பட்டு வழங்கப்படும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. செல்லம்மாள் பாரதியில் தொடங்கி அதற்கு ஒரு நீண்ட மரபு இருக்கும் என்றாலும் அதில் ராஜி எனும் சல்மா அவர்களுக்கும் ஒரு முக்கியமான இடம் இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது எழுத்தாளர் கீரனூர் ஜாகீர் ராஜா ஒரு மகத்தான படைப்பாளியாக இருப்பதால் மட்டுமல்ல, அவர் கீரனூர் எழுத்தாளர் கீரனூர் ஜாகீர் ராஜா அவர்களின் முதல் வாசகியாகவும் சில நேரங்களில் பிரதி திருத்துனராகவும் செயல்பட்டிருப்பதாலும் தான் எழுத்தாளர் கீரனூர் ஜாகீர் ராஜா அவர்களின் மனைவியான ராஜி எனும் சல்மா அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் கீரனூர் ஜாகிராஜாவை பற்றி பேச வந்திருப்பதில் ம மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நான் முதல் வாசியாக வந்திருப்பது மிக பெருமையான விஷயமாக இருக்குது. எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு அளித்ததற்கு நற்றுணை அமைப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்க ஃபஸ்ட்டு நாவல் எழுத ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னாலே அவருக்கான பதட்டத்தை விட எனக்கும் அதிகமாக பதட்டம் தொற்றிக்கும் எப்போவுமே. கல்யாணம் ஆன புதுசில் இவங்க எழுத்து தான் முக்கியமான இது அப்படிங்கிறத எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆனது. அதுக்கப்புறம் அவங்க எழுத ஆரம்பித்ததுக்கப்புறம் எல்லா விஷயத்துலையுமே நான் ஒன்று ரொம்ப உறுதுணையாக இருந்திருக்கிறேன். துருக்கி தொப்பி நாவல் எழுத ஆரம்பிக்கிறப்ப மீன்கார தெரு நாவல் முதல் முதல்ல நான் எழுத ஆரம்பித்த உடனே ரொம்ப பதட்டமாக இருக்கும். பிள்ளைங்கள்லாம் அப்போ தான் ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்த புதுசு. இவங்க சென்னையில் வேலைக்கு சேர்ந்துருந்தாங்க அப்போ தான் எய்ட் இந்தியாவில். எய்டிலான் எய்டியல் இந்தியாவில் சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு வாரங்கள்லையே எழுத ஆரம்பித்தாங்க. இது அந்த நாவலுக்கான விருது எப்படி வரப்போகுது என்னங்கிறது எங்களுக்கு அப்போ புரியாது. அதோட வெற்றியை வந்து நாங்கள் ஈரோட்டில் விருது வாங்கும்போது மற்றவங்க பேசப்படும் போது தான் அதோட இது புரிஞ்சுது. முதல் முறையாக நான் பேசுனால எனக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது, கொஞ்சம் பொறுத்துக்கங்க எல்லோரும். முதல் வாசகிங்கிற இதில் வந்து எனக்கு ஒரு வாசிக்க ஒவ்வொரு நாவலும் வாசிக்கும் எழுத ஆரம்பித்தோடனே ஃபஸ்ட்டு என்கிட்ட தான் வாசித்து காமிப்பாங்க. ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கும். ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு ஏன்னா எனக்கான சந்தேகங்களை கேட்கும்போது அதை தெளிவுபடுத்துவாங்க. நிறைய வர்ணனைகள் இருந்தாலும் அது ஏதாவது பிழைகள் இருந்தாலும் சொல்லும்போது அதையும் சரி பண்ணி திருத்திட்டேன்ட்டு நல்லபடியாக அந்த நாவலை பற்றி பேசுவார். மீன்கார தெரு நாவல் வந்த உடனே இவங்க சென்னையில் இருக்கும்போது நிறைய எனக்கு மிரட்டல் ஃபோன்ஸ் எல்லாம் வரும். அப்படி ஒரு நாவல் அந்த மாதிரி ஒரு இது சம்பவம் இல்லை அப்படின்லாம் சொல்லி பேசுவாங்க. அதெல்லாம் சில சமயம் அவங்கள்ட்ட சொல்லுவேன், சில சமயம் மறைச்சிருவேன். இந்த பிள்ளைங்களோட எட்டு வருஷமாக நான் தனியாக சென்னையில் தான் இருந்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து சென்னையில் இவங்களுக்கு ஒரு ரோடு ஆக்சிடெண்ட் ஒன்று ஆனது. அப்போ வீட்டுக்கு வந்துட்டாங்க. காலை அடிபட்டு காலை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கான ஒரு கண்டிஷனில் இருந்தார். அந்த ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கும்போது அவங்களோட வலி தெரியாமல் இருக்கிறதுக்காக அவருடைய நண்பர்களெல்லாம் வர சொல்லி பேச வச்சுட்டு ஒரு நாவல் கண்டிப்பாக நீங்கள் எழுதி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு உற்சாகப்படுத்திகிட்டே இருப்பேன். அந்த நேரத்தில் எழுதுனதான் வழக்கமுறை அலிமா அந்த நாவல் எழுதுனாங்க. அப்புறம் பிள்ளைங்களை வந்து பிள்ளைங்களோட கூட அவங்களுக்கு இருக்க முடியாத சுச்சுவேஷனாக இருக்கும். சென்னையில் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிற காலகட்டத்தில் தமிழ் மேலே உள்ள பற்றுனால பிள்ளைங்களுக்கு வந்து பேர் வச்சது ஆயிஷா ஆயிஷா முத்தமிழ் முகமது பாரதின்னு பேர் வச்சுருந்தாங்க. எங்கேயாவது அங்கே வெளியில் போகிறப்ப அந்த பிள்ளைங்களோட பேரை மற்றவங்க கேட்கும்போது ரொம்ப பெருமையாக அந்த பிள்ளைங்க சொல்லுவாங்க, எங்கள் அப்பா எழுத்தாளர், அதனால இந்த பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால வந்து சில இழப்புகளும் எங்களுக்கு நிறையா இருந்திருக்கு. எழுத்துக்காக நாங்கள் எவ்வளோ தான் முன்னேற்றமாக அவங்களோட ஒத்துழைச்சி போயிருந்தாலுமே கூட நிறைய இழப்புகளை சந்திச்சிருக்கிறோம். குறிப்பாக பிள்ளைங்களோட கூட அவங்க இருக்க முடியாத நாட்கள் நிறையா இருந்திருக்கு. இவங்க சென்னையில் வந்து வேலைக்கு சா சேர்ந்த ஒரு ரெண்டு வாரத்தில் தம்பிக்கு வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது கீழே விழுந்து கை எலும்பு முறிஞ்சிருச்சு. அது சர்ஜரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டேன். அவங்களுக்கு சொல்லலை நான். ஏன்னா அந்த நேரத்தில் அவங்க வேலைக்கு சேர்ந்துருந்தாங்க. அப்போ தான் துருக்கி தொப்பில் நாவல் எழுதவும் ஆரம்பிச்சிருந்தார். இரவு ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் அந்த நாவலை பற்றி அந்த கேரக்டர்ஸ் பற்றிலாம் பேசிகிட்டு இருப்போம். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க எழுதிட்டு இருந்த காலகட்டத்தில் அவனை பற்றி சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ஜரிலாம் முடிஞ்சு இவங்க ஒரு வாரம் கழித்து ஒரு ஒரு மாதம் கழித்து வரும்போது தான் நான் அவனை காமிச்சு தான் சொன்னேன், இந்த மாதிரி எப்படி அடிபட்டுச்சு ஏதோ ஆனது அப்படின்னு. அந்த மாதிரி வீட்டில் நடக்கிற முக்கியமான சோக சம்பவங்களை முக்கால்வாசி நான் அவர்கிட்ட மறைச்சிருவேன். எந்த விஷயங்களையும் சொல்ல மாட்டேன், அவரோட எழுத்தை பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. எழுத ஆரம்பிக்கிறப்போ ஒரு நாவல் எழுத ஆரம்பிக்கும் போது அவருக்கு திருப்தி ஆகிற வரைக்கும் டென்ஷனாகவே இருப்பார். அதுக்கப்புறம் அதை எழுத ஆரம்பித்து அந்த ஒரு ஈடுபாடு வந்ததுக்கப்புறம் ரொம்ப உற்சாகமாயிடுவாங்க. அப்படி உற்சாகமாக இருக்கும்போது வீட்டில் பாட்டு பாடுறதும் பிள்ளைங்களோட நல்லா நல்லபடியாக என்ஜாய் பண்ணுறதும் இருப்பார். அந்த மாதிரி கட்டத்தில் மட்டும்தான் வீட்டோட குடும்ப சூழ்நிலைகளை மட்டும் நான் அவர்கிட்ட பேசுவேன். அதுக்கப்புறம் பிள்ளைகளோடக்கான பேர் வச்சதில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று ஏற்பட்டுச்சு. முகமது பாரதிங்கிறவன் வந்து என்னுடைய பையன் வந்து அரபு பாடத்தில் ரொம்ப நல்லா நூறு மார்க் வாங்குவான், எப்போவுமே சீக்கிரமாக மனப்பாடம் பண்ணிடுவான் எல்லாத்தையும். அவனுக்கு வந்து ஒரு பரிசு கொடுக்கறதாக சொல்லி ஸ்கூல்லேருந்து அவனை செலக்ட் பண்ணிட்டாங்க. அவனுக்கு தான் முதல் பரிசு. ஐயாயிரம் ரூபாய் பணம், ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுக்குறாங்கன்னு சொல்லி அவனுக்கு அறிவித்து அந்த ஃபங்க்ஷன் நடக்க ஆரம்பிச்சது. எல்லோரும் போய் உட்காந்துருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அந்த ஃபங்க்ஷன் நடந்துகிட்டே இருந்தது. இவன் பேரை சொல்லி கூப்பிடவே இல்லை. அப்புறம் அவங்க போய் அரபி மிஸ்ட்டை கேட்டோன்னே ஒரு சின்ன கப்பு மட்டும் கொடுத்தா ஆறுதல் பரிசுன்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டாங்க. என்னென்னு போய் விசாரித்தோன்னே முகமது பாரதியின் பேர் வச்சதுனால அந்த பரிசு அவனுக்கு நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவன் ரொம்ப வந்து அழுதுட்டு ரெண்டு நாளாக ரொம்ப மூட் அவுட்லேயே இருந்துட்டு இருந்தான். அந்த நேரத்தில் இவங்களுக்கு திருச்சி எஸ்ஆர்வி ஸ்கூல்லேருந்து படைப்புக்க விருது அளித்தாங்க. அதில் பாரதிதாசன் சிலை ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கிட்டு வந்து அவன் கையில் அவர் கொடுத்தாரு. நீ அங்கே வாங்கின விருதை விட இதுதான் முக்கியமான விருது அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. இப்போ அவனுக்கு அதோட முழுமையான அர்த்தம் அப்போ புரிஞ்சுதா இல்லையான்னு தெரியல, அதோட அருமை தெரிஞ்சுதான்னு தெரியல. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த நான் சிலையை வந்து பத்திரப்படுத்தி வச்சுருக்கான். அதுதான் அவங்க அப்பா கையாலேருந்து அவன் வாங்கின முதல் விருதாக அவன் நினச்சிக்கிட்டு இருக்கிறான்.
எப்போவுமே ஃபோனில் பேசும்போதும் சரி, அவரோட எழுத்துக்காக அவன் அதிகமாக பேசுவான். எழுதிட்டே இருங்கத்தா எழுதிட்டே இருங்கத்தான்னு சொல்லிகிட்டே இருப்பான். என் பொண்ணு வந்து ரகசியமாக அவருடைய நாவல்கள்லாம் எடுத்து படிப்பாள். நாங்கள் கதை பேசிகிட்டு இருக்கும்போதெல்லாம் உட்காந்து கேட்பா. எல்லாத்துக்குமே இலக்கியத்தில் ரொ மறைமுகமான ஒரு ஆர்வம் உண்டு எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே. அவருக்காக நாங்கள் ஒத்துழைச்சிட்டு தான் இருப்போம் எல்லா விஷயத்துக்கும். எழுத்துக்காக இழந்தது அப்படின்னு பார்த்தா அந்த அவங்க கூட இருந்த காலகட்டங்களை பிள்ளைங்க நிறைய இழந்திருக்கிறாங்க. அது இப்போ நான் வரும்போது கூட என் பொண்ணு சொல்லி அனுப்புனான். முக்கியமான நிகழ்வுகளுக்கெல்லாம் கூட போகவும் முடியாது, கூட இருக்கவும் முடியாது. அது மாதிரி தம்பிக்கு எல் எல்கேஜி அட்மிஷன் போடும்போதும் அவர் இல்லை, அவன் வந்து பட்டமளிப்பு விழாவுக்கு அவன் வரும்போதும் அவர் இல்லை. திருவாரூரில் ஒரு மீட்டிங் போயிட்டாங்க. அந்த மாதிரி நேரங்களெல்லாம் எப்படி அவங்க அத்தா இழந்தாங்க அப்படிங்கிறத இந்த பிள்ளைங்க சொல்கிறாங்க. இதை எல்லா இழப்புகளுக்கும் ஈடாக எனக்கு அவங்க கொடுத்துருக்கிறது நிறைய நண்பர்களையும் நிறைய குடும்பங்களையும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாருமே வந்து எழுத்துக்காக கிடைச்ச உறவுகள் தான் எனக்கு. சொந்த பந்தம்னு பார்த்தா எனக்கும் அவங்களுக்கும் நிறையா யாரும் சப்போர்ட் கிடையாது. எழுத்து மூலமாக கிடைச்சிருக்கிறதுல ஒரு நாலஞ்சு குடும்பங்களை குறிப்பிட்டு சொல்லலாம். தமிழ்ச்செல்வன் ஐயா சாரை வந்து தான் நாங்கள் எங்கள் பிள்ளைங்க பெரியப்பான்னு கூப்பிடுவாங்க. பெரியப்பா பெரியம்மான்னு தான் அவங்கள தான் நாங்கள் இது பண்ணிப்போம். எனக்கு என் கூட பிறந்தவங்களாம் பார்க்கும்போது தஞ்சாவூர் கவியரசன் நேசனை முக்கியமாக நான் சொல்லணும். எனக்கு கொரோனா வந்து நம்ம சீரியஸாக கண்டிஷனில் இருக்கும்போது என் கூடவே இருந்து நைட் ரெண்டரை மணிக்கெல்லாம் அவங்க மிஸ்ஸஸ் வந்து அப்போ நிறைய மாத கர்ப்பிணி, அந்த நேரத்தில் கூட அவங்கள விட்டுட்டு என் கூட தான் வந்து இருந்தார். ரொம்ப இதாக பார்த்துப்பாரு. அதே மாதிரி குப்பு வீ குப்பு வீரமணின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் வந்து என்னை அவர் பொண்ணாக தான் எடுத்துக்குவார். எல்லா இடத்துங்களையும் ஒரு பொண்ணுக்கு எப்படி இது பண்ணுவாரோ அந்த மாதிரி பண்ணுவார். நானும் வந்து நல்லது கெட்டதெல்லாம் அவர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்குவேன். இது எல்லாமே இந்த மாதிரி முக்கியமான உறவுகள் எல்லாமே இவரோட எழுத்து மூலமாக கிடைச்சது தான். இவர் அடைஞ்சிருக்கிற இடத்த நல்லபடியாக நிலைநிறுத்துறதுக்கு இவங்களோட ஒத்துழைப்பெல்லாம் எங்களுக்கு ரொம்ப தேவைப்பட்டுச்சு. இப்போ நான் நன்றி சொல்லிக்கணும்னு விரும்புறது எல்லாமே வந்து ராயகிரி சங்கரண்ணா, காளிப்பிரசாத் சார், இவங்க எல்லாரையும் சொன்னேன். சுனில் அண்ணன், சுரேஷ் பிரதீப், பாபுத்தாண்ணா, எல்லாரோடையுமே எனக்கு இவங்களாம் எனக்கு உறவுகளாக கிடச்சிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என் பிள்ளைங்களுக்கும் இவங்கெல்லாம் தாய்மாமன் மாதிரி தான் இருப்பாங்க. திருமண உறவுகளுக்கு அதுக்கு அப்புறமுமே கூட பாப்பாவுக்கு இங்கே வரணுங்கிற ஆசை உண்டு. அப்புறம் இவங்க வந்து புதுசாக எழுத வர்றவங்க எல்லாரையும் நல்லா ஊக்கப்படுத்தி பேசுவார். அவங்களுக்கு நல்ல ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துவாங்க. அது எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும். குடமுருட்டி ஆற்றங்கரையில் கதை கதை எழுதும்போது ம நைட்டு மூணு மணி திடீர்னு எந்திரிச்சு உட்காந்தாங்க. ஒரே அமர்வில் எழுதி முடித்த கதை அது. எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை அது. அதே மாதிரி தான் வெம்மையும் ஒரே நாளில் எழுதப்பட்டதுக்கா அது.
ஒரு நாவல் எழுத ஆரம்பிக்கும் போது அதுக்கான டிஸ்கஸ் பண்ணும்போது அதிகாலை மூன்றரை மணி நாலு மணிக்கு எந்திரிச்சு ஒரு மரத்தடியில் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். அந்த கதைகளை கேட்குறதும் அந்த நேரத்தில் அதை பற்றி பகிர்ந்து பேசிக்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்கும். என்னோட சேர்ந்து என்னை எங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற மாமரமும் நெல்லி மரமும் அந்த கதைகளை கேட்கும். அப்படி ஒரு வாய்ப்பு யாருக்கு அமையுங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அதெல்லாம் ஒவ்வொரு விதத்துலையும் அவரோட படைப்பு கூட கூடவே இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. சில சமயங்களை சொல்லும்போது நம்ம நாவல் நம்ம புக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட அவர் சொல்லுவார், என்னோட நாவல் இது அப்படின்னு சொல்லுவார். அப்போ கூட எனக்கு அது வருத்தமாக இருக்கும். ஏன்னா அந்த நாவல் அவர் எழுதி அவரே இது பண்ணாலும் கூட அதில் ஒவ்வொரு எழுத்துக்கும் நான் கூட இருக்கிறதா தான் நான் நினச்சிப்பேன். இனிமேலும் வர காலகட்டங்களையும் எல்லா நாவல்களையும் கூட இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். மேலும் நிறையா சிறப்புகள் வேணால் விருதுக்கு வாங்கணுங்கிறது என்னோடய ஆசை மட்டும் இல்லை, நான் அவரோட உறுதுணையாகவே எப்பவும் இருப்பேன். ஒரு படைப்பாளிக்கு வந்து நாவல் எழுதுறது எப்படி ஒரு தவம்னு நினைக்கிறேனோ அதே மாதிரி கூடவே இருந்து படிக்கிறது எனக்கு ஒரு பெரிய வரமாக நினச்சிப்பேன். வேறு இதில் அதிகமாக பேசுறதுக்கு எனக்கு தெரியல இப்போதைக்கு. Thanks.
நண்பர்களே, இத்தனை நெகிழ்ச்சியான ஒரு உரைக்கு பிறகு அடுத்த அமர்வை நோக்கி நகர்வது என்பதே சிறிது சங்கடமான விஷயம்தான். உண்மையிலேயே செல்லம்மாள் பாரதியை குறித்து பேச தொடங்க தொடங்கிய போது ஆ.
கீரனூர் புக்ஸ்ன்னு சொல்லி இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு ஒன் இயர் ஆகுது. அதில் ரெண்டு விருது கொடுத்துருக்குறோம் இது வரைக்கும். சுரேஷ் பிரதீப் சாருக்கும் வாமுக்குமுக்கும் கொடுத்துருக்கோம். மேற்கொண்டு நிறைய விருதுகள் வழங்குறதுக்கான திட்டம் எங்கள்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இவங்க ஒரு கவிதை தொகுப்பு ஒன்று போட சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிற ரொம்ப நாளாக. இன்ஷால்லா கூடி சீக்கிரம் அதை அந்த கவிதை தொகுப்பு வரும். இதை தெரியப்படுத்திக்கணும்னு ஆசைப்பட்டேன்.